இது மிகப்பெரிய முரண் இல்லையா? வெளியில நீங்க பிஜேபி எதிரின்னு சொல்லிட்டு நீங்க பிஜேபி கூட மிகப்பெரிய கூட்டணியில இருக்கீங்களா?
அரசியல் உறவு என்பது வேறு, அரசு உறவு என்பது வேறு. நாங்கள் முஸ்லிம்களை மட்டுமே மையமாக வைத்து அரசியல் செய்யவில்லை. நாளைக்கு விஜயை கூட அவங்க ஆதரிக்கலாம், அதுக்கப்புறம் சிம்பு தனுஷ் வருவாரா என்று கூட அவர்கள் எதிர்பார்க்கலாம். பெரியார் அதை மட்டும் தாக்கல, திருக்குறளே தாக்குனாரே, புரியுதா இல்லையா?
ஆமா, அதுதான் நான் சொல்ல வரேன்.
கண்ணகியை விமர்சனம் பண்ணாரே.
அதை 2025 வரை தூக்கிட்டு வர வேண்டிய அவசியம் இல்லையேன்னு சொல்றோம் நாங்க. நம்பிக்கை நேயர்களுக்கு நெத்தியடி வணக்கம். நெத்தியடி என்றாலே அரசியல் தலைவர்கள் பிரமுகர்கள் அழைத்து வந்து நீங்கள் என்ன கேள்விகள் கேட்கணும், உங்க மனசுல என்ன ஓடிட்டு இருக்கோ அதை அவர்கள் மத்தியில் முன்வைப்போம். இன்று தமிழ்நாட்டிலிருந்து ஒருவர் நம்மோடு இணைகின்றார். நாகப்பட்டினம் சட்டமன்ற தொகுதியின் முன்னாள் உறுப்பினர், மனிதநேய ஜனநாயக கட்சியின் தலைவருமான தமிமுன் அன்சாரி அவர்கள். அவர்கிட்ட தான் நிறைய பேச போறோம். தமிழக அரசியலை மலேசியர்கள் எப்பொழுதுமே உற்று நோக்கி கொண்டிருக்கிறார்கள். அடுத்த ஆண்டு மீண்டும் சட்டமன்ற தேர்தல் வரப்போகின்றது. இந்த நிலையில் மலேசியர்கள் தமிழர்கள் ஒட்டுமொத்தமாக தமிழக அரசியலை உன்னிப்பாக கவனித்து வரீங்க. அந்த வகையில அன்சாரி அவர்கள் நிறைய நம்முடைய கேள்விகளுக்கு வினா தர காத்து கொண்டிருக்கின்றார். அவரை சந்திப்போம். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கு எங்களுடைய நாடு Malaysia?
வாழ்த்துக்கள்.
எத்தனாவது முறை வரீங்க எங்க நாட்டுக்கு? முதல்ல நம்ம அதை பத்தி பேசுவோமே.
அதாவது எத்தனாவது முறை வரீங்கிற கேள்விக்கு என்கிட்ட விடை இல்லை. ஏன்னா நான் சிறு வயதிலிருந்தே சிங்கப்பூருக்கும் Malaysia வுக்கும் தொடர்ச்சியாக வந்து போய்கிட்டு இருக்கேன்.
ம் ம்
ஒரு வருடத்தில் எத்தனை முறைன்னு சொல்லி கேட்டால் நான் சொல்லுவேன், குறைந்தது ஒரு 3 முறையாக தான் வந்துடுவேன்.
ஒரு வருஷத்துல எவ்வளவு முறை வருவீங்க? ம் ம் ம்
காரணம் என்னென்னா, ஒன்று இது போன்ற நிகழ்ச்சிகளில் பங்கேற்க அழைப்பு வரும், அல்லது உறவினர்கள் நண்பர்களுடைய திருமண வைபவங்களில் பங்கேற்க அழைப்பு வரும், அல்லது நண்பர்களுடைய கடை திறப்பு விழாக்கள், இது போன்ற நிகழ்வுகளுக்கு அழைப்பு வரும்.
ம் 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 ம்
இப்படி ஏதாவது ஒரு வகையில் வந்துக்கிட்டு இருப்போம்.
ம்
அதனால் அடிக்கடி வந்து போகின்ற ஒரு காரணத்தினால Malaysia வுடைய வரலாறு, மக்களுடைய வாழ்வியல், அரசியல் அனைத்தும், பொருளாதார முன்னேற்றம் உட்பட எல்லாவற்றையும் நம்ம கூர்ந்து கவனிக்கிறோம்.
ம் ம் ம்
அந்த வகையில் பார்க்கும்போது Malaysia வந்து ஒரு அசுர வளர்ச்சியை தான் பெற்றிருக்கு. ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்பாக Malaysia வை பற்றிய ஒரு விளம்பரங்கள் வெளிநாடுகளெல்லாம் முன்வைக்கப்பட்டுச்சு.
ம்
Malaysia ட்ரூலி ஏசியா அப்படின்னு சொல்லிட்டு. உண்மை. ஆசியா என்று சொன்னாலே ஒரு காலத்தில் ஹாங்காங்கை சொல்லுவாங்க, சிங்கப்பூரை சொல்லுவாங்க. இன்றைக்கி வந்து Malaysia என்பது உலக மக்களுடைய விருப்பமான சுற்றுலா தேர்வாக இருக்கிறது. அந்த அளவுக்கு Malaysia வுடைய உள்கட்டமைப்புகள், சுற்றுலா தலங்கள் மேம்படுத்தப்பட்டிருக்கு. அகலமான சாலைகள், உயரமான கட்டிடங்கள், குறைவான தங்கு விடுதிகள், குறைவான கட்டணத்துடன் கூடிய தங்கு விடுதிகள், எளிமையான உள்நாட்டு விமான போக்குவரத்து, அகலமான சாலைகள், ரயில் போக்குவரத்து, இப்படி எல்லா விதமான சேவைகளையும் மலேசிய அரசு வழங்குகின்ற காரணத்தினால உலக மக்கள் விரும்பி வரக்கூடிய ஒரு சுற்றுலாத்தலமாக இருக்குது. Malaysia வுடைய பொருளியலும் நல்லா வளர்ந்துருக்கு. அடுத்து முக்கியமான விஷயம், என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன், எனக்கு தெரிந்தவர்கள் சொன்ன செய்திகளின் அடிப்படையிலும் சொல்கிறேன்.
ம் ம்
இந்த ஊர் பணம் 1000 ரிங்கிட், 1000 வெள்ளிம்பிங்க இல்லையா, 1000 வெள்ளி கூட கையில் கொண்டு வராமல் இங்கு வந்தவர்கள் கடுமையாக உழைத்து பல மில்லியன் பில்லியன் அளவுக்கு பணம் வைத்திருக்கக்கூடியவர்களாக உயர்ந்திருக்கிறார்கள்.
1000 வெள்ளி.
அத்தகைய வாய்ப்புகளை தரக்கூடிய ஒரு தேசம் Malaysia வாகத்தான் இருக்க முடியும்.
வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு மட்டுமல்ல, Malaysia வும் அப்படித்தான்.
உண்மை உண்மை உண்மை. அதை நம்ம பார்க்குறோம். உலக மக்கள் பல பேர் இங்கே வந்து ஒரு பெட்டி கடை வச்சு தொழிலதிபர்களாக மாறி இருக்கிறாங்க. அவ்வளோ வாய்ப்புகளை இந்த Malaysia வழங்குது. இந்த Malaysia வுடைய மக்களும் நல்லவர்களாக இருக்கிறாங்க. வருபவர்களை நல்ல விதமாக கொண்டாடுறாங்க, உபசரிக்கிறாங்க, அன்பு பாராட்டுறாங்க. சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்குது, பாதுகாப்பான சூழல். அதனால் எல்லா வகையிலும் Malaysia இன்னைக்கு வந்து வளர்ந்துருக்கு. அது இல்லாமல் அதிகமான தமிழ் சினிமாக்கள் கடந்த 20 வருடத்தில் பார்த்தீங்கன்னா மற்ற பல நாடுகளை தவிர்த்துட்டு Malaysia வில் தான் எடுத்துக்கப்பட்டிருக்கு. அப்போ அந்த காட்சிகளெல்லாம் பார்க்கக்கூடிய பொதுமக்கள் வந்து Malaysia வுக்கு நம்ம அதிகமாக வரணும், போய் பார்க்கணுங்கிற எண்ணம்லாம் வருது. ஆக எல்லா வகையிலும் உயர்ந்த நாடாக இருக்குது.
இல்ல உண்மையிலே ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணம்னு சொல்லலாம்.
வாழ்த்துக்கள்.
நாட்டை பத்தி நீங்க எவ்வளவு விடயங்களை தெரிவித்து அதற்குள்ள இருக்கக்கூடிய சிறிய சாரம்சங்களையும் நீங்க தொட்டு பேசுனது உண்மையிலேயே பெரிய மகிழ்ச்சியாக இருக்கின்றது. இப்போ நம்ம வந்து நம்மளுடைய நெத்தியடி கேள்விகளுக்கு வருவோம். உங்களுடைய அரசியல் பயணத்தை பார்க்கும் பொழுது உங்களுடைய நிறைய நேர்காணல்கள் பார்த்திருக்கேன். உங்களுடைய அரசியல் பின்னோக்கி பார்க்கும் பொழுது அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வந்து உங்களை நாகப்பட்டினம் தொகுதியில் வந்து உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தார், நீங்க வெற்றி பெற்றீர்கள். அதன் பிறகு அவர் காலமான பிறகு ஒரு மிகப்பெரிய ஒரு சலசலப்பு கட்சியில் நிகழ்ந்தது. கூவத்தூரில் நடந்த கதைகள் அனைவருக்குமே தெரியும். அப்ப நீங்க வெளியிலிருந்து நீங்க கருணாஸ் போன்றவர்கள் ஆதரவு தெரிவித்ததால் 5 ஆண்டுகால ஆட்சியை வந்து எடப்பாடி அவர்கள் நிறைவு செய்தார். ஆனா திடீர்னு பார்த்தா உங்களுடைய நிலை திரும்பவும் டக்குன்னு இங்க வந்துட்டீங்க, திமுக பக்கம் வந்துட்டீங்க. என்ன காரணம்?
அதாவது நாங்கள் மரியாதைக்குரிய ஜெயலலிதா அம்மா அவர்கள் தலைமையில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருந்தபோது அந்த கூட்டணியில் நாங்கள் இடம்பெற்றோம். ஆரம்ப காலகட்டத்தில் ஜெயலலிதா அம்மா அவர்களுடைய அரசியலோடு நாங்கள் நிறைய முரண்பட்டிருக்கின்றோம். ஆனால் அவர்களுடைய கடைசி 10 ஆண்டுகள் மிக நேர்த்தியாக அனைத்து தரப்பு மக்களுடைய விருப்பங்களையும் உள்ளடக்கியதாக தமிழ்நாட்டு திராவிட இயக்க அரசியலுக்கு ஏற்றதாக அமைந்திருந்தது. அதனால் நாங்கள்லாம் அந்த கூட்டணியில் இடம்பெற்றோம். அந்த கூட்டணியில் குறிப்பாக நாங்கள் 2016 கூட்டணியில் சேர்ந்த போது எங்களுக்கு மட்டும்தான் கூடுதலாக 2 தொகுதிகளை தந்தாங்க. மற்றவர்கள்லாம் ஒரு ஒரு தொகுதிகளோடு முடிச்சுக்கிட்டாங்க. அந்த அளவுக்கு எங்கள் கட்சியுடைய நடவடிக்கைகள் அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு. இளைஞர்கள் மாணவர்கள் அதிகமாக இருக்கிறாங்க, மகளிர் ஆதரவும் இதற்கு அதிகமாக இருக்குது அப்படிங்கிற உளவுத்துறையுடைய தகவல்கள் அம்மா அவர்களை ஈர்த்தது. துரதிருஷ்டவசமாக அவர்கள் வந்து ஒரு 6 மாதத்திலேயே உடலம் குன்றி இறந்துட்டாங்க. அவர்கள் உயிரோடு இருந்திருந்தால் இன்றைய தமிழ்நாட்டு அரசியல் இன்னும் ஒரு வலிமையாக இருந்திருந்திருக்கும். அப்படி இறந்த நேரத்தில் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடைய தலைமையில் அந்த ஆட்சி நடைபெற்றது. அதன் பிறகு அதிமுகவுக்குள் ஏற்பட்ட சச்சரவுகள், உள்குழப்பங்களால் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக வந்தாங்க. இதில் அந்த கூவத்தூர் போன்ற எங்களை போன்றவர்களுக்கு உடன்பாடு இல்லாத அரசியலாக நடைபெற்றது. அது போன்ற சம்பவங்களெல்லாம் நாங்கள் ஈடுபடாமல் ஒதுங்கியிருந்தது உங்களுக்கு தெரியும்.
ஆமா.
ஒரு நாகரிக அரசியலை பேணக்கூடியவர்களுக்கு அதெல்லாம் ஒத்து வராது.
ஒரு 3 பேர் இருந்தீங்க, வேண்டாம் அதுக்குள்ள வேண்டாம் அப்படின்னு.
ஆமாம். அப்போது இந்த சூழலில் வந்து அந்த ஆட்சியை சிதைத்து அதிமுகவை பலகீனப்படுத்தி தங்களுடைய இருப்பை வெளிப்படுத்த வேண்டும் என்று வட இந்திய அரசியல் பின்னணி கொண்ட பாஜக முயற்சி செஞ்சது. அப்போ நாங்கள் தனியரசு, கருணாஸ் இந்த மூன்று கட்சிகளும் என்ன நினைச்சோம்னு சொன்னோம்னா, தமிழ்நாட்டுடைய எதிர்கால நலனுக்கு திராவிட அரசியல் தான் சரியானதாக இருக்கும். அந்த அடிப்படையில் தமிழ்நாட்டை ஒன்று திமுக ஆள வேண்டும் அல்லது அதிமுக ஆள வேண்டும். அதிமுகவை இந்த நேரத்தில் நாம் கைவிட்டு விட்டால் அதிமுகவை பலகீனப்படுத்தி அந்த இடத்தில் வட இந்திய அரசியல் வாடை கொண்ட பாரதிய ஜனதா கட்சி வந்துவிடும் என்ற அடிப்படையில் நாங்கள் அதிமுக அரசுக்கு ஆதரவு அளித்தோம். பல விஷயங்களில் நாங்கள் முரண்பட்டோம், எதிர்த்து நின்றோம். கடைசியாக அவர்களுடைய நிலை வந்து பாஜகவை நோக்கி அவர்கள் கூட்டணி வைக்கிறார்கள் என்று சொன்னவுடன் மூன்று பேருமே வெளியேறிவிட்டோம். திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான அந்த அணியை நாங்கள் ஆதரித்தோம். எங்களுக்கு தொகுதி கேட்டோம், தொகுதி கொடுக்கல. தொகுதியை கொடுக்காவிட்டாலும் பரவாயில்லை, தமிழ்நாட்டுடைய எதிர்கால அரசியல் நலன், மக்களுடைய பாதுகாப்பு இவற்றை கருதி திமுக கூட்டணிக்கு நாங்கள் ஆதரவு அளித்தோம். திமுக ஆட்சிக்கு வந்தது. இப்போது நாங்கள் திமுக கூட்டணியில் தான் தொடர்கின்றோம். நாங்கள் திமுகவை ஆதரித்திருப்பதனுடைய நோக்கம் திராவிட அரசியல் பலமாக இருக்க வேண்டும், தமிழ்நாட்டுடைய எதிர்காலம் அமைதியானதாக இருக்க வேண்டும், மக்களுக்கிடையே அமைதியும் ஒற்றுமையும் சுபிட்சமும் இருக்க வேண்டும். இந்த மூன்று எண்ணங்களின் அடிப்படையில் தான் நாங்கள் திமுக கூட்டணியை ஆதரிக்கின்றோம், தொடர்ந்து ஆதரிப்போம்.
இப்ப ஏற்கனவே திமுகல 2 முஸ்லிம் கட்சிகள் இருக்கின்றன. கடந்த தேர்தலில் கூட உங்களுக்கு அவங்க வாய்ப்பு கொடுக்கல. இப்போ உங்களுடைய எதிர்காலம் இந்த கூட்டணியில பெரிய அளவுக்கு இருக்கிற மாதிரி தெரியல வெளியில இருந்து பார்க்கும் பொழுது. அதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
அதாவது நாங்கள் முஸ்லிம்களை மட்டுமே மையமாக வைத்து அரசியல் செய்யவில்லை.
ம். ம்.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து சமூக மக்களுடைய அபிலாஷைகளையும் விருப்பங்களையும் உள்ளடக்கிய ஒரு பொது அரசியலை முன்னெடுக்கின்றோம்.
ம். ம்.
அதே நேரத்தில் எங்கள் கட்சியில் பெரும்பான்மையாக முஸ்லிம்கள் இருக்கிறார்கள். குறிப்பாக இளைஞர்களும் மாணவர்களும் மிக அதிகமாக இருக்கிறார்கள். கடந்த முறை கடைசி நேரத்திலே நாங்கள் சென்று ஆதரவு அளித்தது எங்களுக்கான வாய்ப்பினை அங்கு பெற முடியாமல் போய்விட்டது.
ம்.
ஒரு சிலர் அதை கெடுக்கவும் செய்தார்கள், உங்களுக்கெல்லாம் தெரியும். ஆனால் இம்முறை மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்கள் இந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் எங்களை அழைத்து உரையாடினார்கள். எங்களுடைய விருப்பங்களை எல்லாம் தெரிவித்தோம். தொடர்ந்து பயணிப்போம் என்று வாக்குறுதி அளித்திருக்கிறார்கள். அங்கு பேசின எல்லா விஷயத்தையும் நம்ம ஊடகங்களில் வெளிப்படையாக பேச முடியாது.
சொல்ல முடியாது.
எனவே எங்களுடைய வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது. எங்களுடைய கட்சி முன்பை விட அதிகமாக வளர்ச்சி பெற்றிருக்கிறது. எல்லா சமூக மக்களுடைய அபிமானங்களையும் பெற்றிருக்கிறோம். அது வந்து விலை மதிப்பில்லாத ஒரு சொத்தாக நாங்கள் கருதுகின்றோம்.
ம். ம். ம்.
பிரகாசமான எதிர்காலம் எங்கள் கட்சிக்கு இருக்கிறது.
கடந்த முறை வந்துட்டு திமுக நிறைய வாக்குறுதிகளை வழங்கினாங்க, குறிப்பா முஸ்லிம்களுக்கு சிறைவாசிகளை விடுதலை செய்வோம். நீங்க கூட அதை பத்தி நிறைய விஷயங்கள் பேசியிருந்தீங்க. ஆனா நடந்தது வந்து வெறும் ஜாமீன் மட்டும்தான் அவங்களுக்கு கொடுத்தாங்க. நிறைய விஷயங்கள் வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படலை அப்படின்ற குற்றச்சாட்டு திமுக மேல இருக்கின்றது. இன்னமும் நீங்க நம்புறதுக்கு என்ன காரணம்?
அதாவது அனைத்து ஆயுள் சிறைவாசிகளையும் யாரெல்லாம் தண்டனை அனுபவித்தார்களோ, 10 ஆண்டுகளை தண்டனை அனுபவித்த அனைத்து ஆயுள் சிறைவாசிகளையும் சாதி மத வழக்கு பேதமின்றி விடுதலை செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம்.
ம் ம் நடக்கல.
அதை நாங்கள் வந்து எம்எல்ஏவாக இருக்கும்போது எம்ஜிஆர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு அந்த அதிமுக ஆட்சியிலும் எண்ணற்றவர்களை விடுதலையை வந்து சாத்தியப்படுத்தி கொடுத்தோம். திமுக ஆட்சியிலையும் அந்த கோரிக்கையை வைத்தோம். பலர் விடுதலையாகி இருக்கிறார்கள். ஒரு சிலருடைய இல்லை விடுதலை ஆகிட்டாங்க.
விடுதலை ஆயிருக்காங்களா இல்ல ஜாமீன்ல விடுதலை ஆயிருக்காங்க? ம் ம்
இன்னும் கொஞ்சம் பேருக்கு வந்து சிறை விடுப்பில் இருக்கிறாங்க. அவர்களுடைய முழுமையான விடுதலைக்காகவும் நாங்கள் தொடர்ந்து அரசிடம் பேசிக் கொண்டிருக்கிறோம். அரசு அதுக்கான நடவடிக்கை எடுத்து வருகிறது. விரைவில் அதுவும் சாத்தியமாகும்.
ம் ம்
அதுபோன்று ஒரு அரசு வந்து பொதுவாகவே ஒரு 100 கோரிக்கையில் மக்களுக்கு தேர்தல் நேரத்தில் கொடுக்குறாங்கன்னு வைங்களேன், ஒரு அதிகபட்சம் 70-80 கோரிக்கைகளை தான் அவங்களால நிறைவேற்ற முடியும்.
ம்
100 கோரிக்கைகளையும் சரியாக நிறைவேற்ற முடியுமான்னு சொன்னால் சாத்தியம் குறைவு. எங்களை பொறுத்தவரை பொதுவாக திராவிட முன்னேற்ற கழக அரசு கொடுத்த வாக்குறுதிகளிலே பெரும்பான்மையானவற்றை நிறைவேற்றியிருக்கிறது. இன்னும் ஓராண்டு காலம் முழுமையாக இருக்கக்கூடிய நிலையில் எஞ்சியவற்றையும் அவர்கள் விரைவுபடுத்தி அமல்படுத்துவான்ற நம்பிக்கை இருக்கிறது. நாங்களும் தொடர்ந்து அதை வலியுறுத்துவோம்.
நாடாளுமன்ற தேர்தலில் 40க்கு 40 அப்படின்ற ஒரு வெற்றியை திமுக பதிவு செய்ததன் காரணமாக அவங்க ரொம்ப தன்னிச்சையா நான் எங்களை வீழ்த்துவதற்கு யாரும் இல்லை அப்படின்ற ஒரு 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 எண்ணத்தோடு செயல்படுறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டை திமுகவை தவிர்த்து வெளியில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் முன்வைக்கிறாங்க. மக்களுடைய கோரிக்கைகளை கேட்கறதில்ல, மக்களுக்கான நடவடிக்கை என்று சொல்லி உங்களுக்கான நடவடிக்கைகளை நீங்கள் செய்கின்றீர்கள். பிஜேபிக்கு மற்றவர்கள் ஆதரவு தெரிவிக்கிறார்கள் என சொல்லிவிட்டு நீங்கள் பிஜேபிக்கு மிகப்பெரிய ஆதரவு தெரிவித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். நீங்க வந்துட்டு பிஜேபி இந்த நாட்டுக்குள்ளேயே நுழையக்கூடாதுன்றீங்க. ஆனா பிஜேபி தலைவரை கூட்டு வந்து உங்கள் தந்தையுடைய நாணயத்தை திறந்து வைக்கின்றீர்கள். உங்களுடைய மகன் வந்துட்டு நேரடியாக பிரதமரை விமர்சிக்கிறார். ஆனா பிரதமரை தனிப்பட்ட முறையில் உடனடியாக சந்திப்பதற்கு அவருக்கு வாய்ப்பு கிடைக்கின்றது. இது மிகப்பெரிய முரண் இல்லையா? வெளியில நீங்க பிஜேபி எதிரின்னு சொல்லிட்டு நீங்க பிஜேபி கூட மிகப்பெரிய கூட்டணியில இருக்கீங்களா? இதை வந்து நீங்க வந்து அதிமுக வந்துட்டு பிஜேபியோட கூட்டணி வைக்கிறாங்கன்னு அவங்க தலைமைத்துவம் வருதுன்றதுனால நான் வெளியே வந்தேன் அப்படின்றீங்க. இங்கும் அதுதான் நடந்துட்டு இருக்குது.
அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் உள்ள 39 தொகுதிகள், நம்முடைய நிலப்பரப்புக்கு அருகில் இருக்கக்கூடிய புதுச்சேரியில் ஒன்று என்று 40 இடங்களையும் வெற்றி பெற்றது.
ம் புதுச்சேரி
அதற்கு காரணம் திமுக அடுத்த சித்தாந்தபூர்வமான அரசியல் நடவடிக்கைகள், தமிழ்நாட்டுடைய நலன், திராவிட இயக்க நலன், சிறுபான்மையினர் நலன், பாசிச எதிர்ப்பு, இப்படிப்பட்ட கோட்பாடுகளை வைத்தபோது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முதல் தலைமுறை வாக்காளர்களும் சேர்ந்து அதிகமான வாக்குகளை அளித்து வெற்றி பெற செய்திருக்கிறார்கள். அந்த வெற்றியை பெற்ற பிறகு திமுக ஒன்றும் இருமாப்பாக இருப்பது போல் தெரியவில்லை. ஏனென்று சொன்னால் அதன் பிறகு நடந்த ஒரு பொதுக்கூட்டத்தில் முதலமைச்சர் அவர்களோடு நானும் கலந்து கொண்டேன். அந்த பொதுக்கூட்டத்திலே முதலமைச்சர் சொன்னார், இது நாம் எல்லாருக்கும் கிடைத்த வெற்றின்னு தான் சொன்னார். பெருந்தன்மையாக கூட்டணி எல்லாரையும் சேர்த்து. அது ஒரு பக்குவம். அவர் எனக்கு மட்டுமே கிடைத்த வெற்றி, திமுகவுக்கு மட்டுமே கிடைத்த வெற்றின்னு சொல்லலை. அடுத்து ஒரு மாபெரும் ஆதரவு சக்தி தங்களுக்கு இருக்கின்ற பொழுது அதை ஒரு கட்சி வந்து பிரமிப்பாகத்தான் மக்களிடம் சொல்வார்கள். ஏனென்று சொன்னால் மக்களுடைய ஆதரவு இருக்கிறது. அப்போ இவங்க ஏதோ நல்லது செய்ய போய் தான் அந்த ஆதரவு கிடைச்சிருக்கு. அந்த அடிப்படையில் தான் பாசிட்டிவாக பார்க்கணும். ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, நீங்கள் பிஜேபியோட அவ்வளோ நெருக்கமாக இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரியாக திமுகவை பற்றி சொல்கிறீங்க. ஒரு விஷயத்தை புரிஞ்சு சொல்கிறாங்க, சொல்கிறத நீங்கள் எங்கிட்ட சொல்கிறீங்க கேள்விகளாக.
சொல்றாங்க.
இதில் நம்ம வந்து கவனமாக சில விஷயத்தை கையாளணும். திமுகவும் பாஜகவும் உறவாக இருந்தால், உறவுக்கான முயற்சிகளை செய்தால் அதை நாங்கள் முதலில் எதிர்ப்போம். ஆனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மாநில அரசு மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு ஒன்றிய அரசோடு நிர்வாக ரீதியாக இணக்கமாக இருப்பதை நாம் தவறென்று சொல்ல முடியாது. ஏனென்று சொன்னால், முன்பு அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக அவர்கள் இருந்த போதும் ஒன்றிய அரசோடு நிர்வாக ரீதியாக செய்த ஒத்துழைப்புகளை பலர் விமர்சித்த போதும் இதே பதிலைத்தான் சொன்னோம். அதே போன்றுதான் இப்போதும் சொல்கிறோம். ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு என்ற அடிப்படையில் முதலமைச்சர் அவர்களும் ஒன்றிய அரசுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய பிரதமர் தலைமையிலான அரசுடன் உறவுகளை பராமரிப்பது, நிர்வாக ரீதியாக சந்திப்புகளை நடத்துவதும் தவறு என்று சொல்லிவிட முடியாது. ஏன்னா அது தவிர்க்க முடியாது அல்லவா? இப்போ துணை முதல்வர் திரு உதயநிதி அவர்கள் உடனடியாக போய் சந்திக்கிறாங்க அப்படின்னு சொல்றீங்க. இப்போ வந்து மோடி அல்லது அமித்ஷா அவர் வீட்டு திருமண நிகழ்ச்சியிலேயோ அல்லது அவருடைய கட்சி நிகழ்ச்சியிலேயோ போய் உடனடியாக சந்திச்சீங்கன்னா விமர்சிக்கலாம். அவர் தமிழ்நாட்டு மக்களுடைய அவர் சார்ந்த துறை சார்ந்த சில கோரிக்கைகளோடு மக்களுடைய கோரிக்கைகளோடு சென்று சந்திக்கிறார்.
இருந்தாலும் தந்தையுடைய நாணயத்தை வெளியிடுறதுக்கு கூப்பிடுறது வந்து எப்படி அரசியலாகும்?
ஒரு நிமிஷம், ஒரு முன்னாள் முதலமைச்சர் மட்டுமில்லாமல் அது மத்திய அரசு மாநில அரசு சேர்ந்து நடத்தக்கூடிய நிகழ்ச்சி, திமுக நிகழ்ச்சி அல்ல.
அப்ப அங்க நீங்க சேர்ந்துக்குவீங்க.
அரசு, நான் சொல்றேன்ல, தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசுக்கும் ஒன்றிய அரசுக்கும் இடையில் இருக்கக்கூடிய உறவுகளை நாம் குறை கூற முடியாது. ஒரு அரசு நிகழ்ச்சி என்ற அடிப்படையில் அவர்கள் வந்து மத்திய அமைச்சரை வந்து ராஜ்நாத் சிங்கை வந்து கூப்பிட்டுருந்தாங்க. அப்படிதான் நம்ம இதை பார்க்கணும். ஏற்கனவே எம்ஜிஆர் நூற்றாண்டு விழா நாணயம் வெளியிடுகின்ற பொழுது அதுக்கான முன்னறிவிப்புகளை அன்றைய முதலமைச்சர் திரு எடப்பாடியார் அவர்கள் சொல்லும்போது நாங்கள் இந்திய பிரதமரை இந்த நிகழ்ச்சிக்கு அழைத்திருக்குன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் வரல, அது வேற விஷயம். அவங்க அழைத்து அவங்க வரல, இவர்கள் வந்து அழைக்கும் போது அவர்கள் வந்திருக்கிறார்கள். இதை வந்து ஒரு அரசு நிர்வாக நடவடிக்கையாக தான் பார்க்க வேண்டுமே தவிர திமுக பாஜக அணி சேர்க்கையாக பார்க்கக்கூடாது. அப்படி நிகழ்ந்தால் அதை எதிர்க்கக்கூடியவர்களாக நாங்கள் இருப்போம்.
இல்ல அதுதான் ஐயா, அப்ப நான் இங்க இதுதான் எனக்கு அதுக்குள்ள எனக்கு ஒரு கேள்வி எழுப்புகின்றது. கடந்த முறை வந்துட்டு எடப்பாடி அவர்கள் அமைச்சராக முதலமைச்சராக வரும் பொழுது பிஜேபி தலைமைத்துவம் வந்துவிடக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்துல நீங்க இருந்தீங்க. அதற்கு பிறகு கடந்த தேர்தலில் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக இருக்கக்கூடியவர் நேரடியாக அறிவிச்சிட்டார், எங்களுக்கு பிஜேபிக்கும் எந்த தொடர்பும் கிடையாது, அவர்கள் எங்களோடு இல்லை அப்படின்ட்டாரு. அவர்கள் நேரடியாக எந்த ஒரு விவாதத்தையோ இல்லை பாஜகவுக்கு ஆதரவான கருத்தையோ எடப்பாடி அவர்களோ இல்லை அந்த கட்சி சார்ந்தவர்களோ முன்வைக்கிறது என்பது திமுகவோட குறைவா தான் இருக்குது. திமுக அவர்கள் தான் தன்னுடைய கட்சி அலுவல்களை தாண்டி அரசியல் நிலையில பிஜேபியோட நிறைய மிகப்பெரிய நெருக்கத்தை காட்டுகின்றது. இப்ப இப்படி பார்க்கும் பொழுது அரசியலுக்காக நாம் பிரிந்திருப்போம், நமக்கு வேலைன்னா ஒண்ணு சேர்ந்துக்குவோம் அப்படின்ற ஏதாவது ஒரு ஒரு உள்கட்சி நடவடிக்கை ஏதாவது நடக்குதா?
இந்த கேள்வியில் சில குழப்பங்கள் இருப்பதாக நான் கருதுகிறேன். ஆனால் நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன்.
தாராளமா.
என்னன்னு சொன்னோம்னா, அரசியல் உறவு என்பது வேறு, அரசு உறவு என்பது வேறு. நல்லா புரிந்து கொள்ளணும்.
ஆனா இதே அரசு உறவுல ஏடிஎம்கே இருந்தா நம்ம கேள்வி கேட்டுமே.
நானும் அரசு உறவோடு அதிமுக இருப்பதை பல சுட்டி காட்டிய போது இதே பதிலாக தான் அன்னைக்கு நான் சொன்னேன். என்னுடைய காணொலிகளை பாருங்க.
உங்கள் நிலைப்பாடு,
என் நிலைப்பாடு, எங்கள் கட்சியோட நிலைப்பாடு தான் நான் சொல்ல முடியும். அடுத்த கட்சியுடைய நிலைப்பாடுகள் நான் சொல்ல முடியாது இல்லையா? எங்கள் காணொலிகளில் நீங்கள் அதை நாங்கள் தெளிவாக குறிப்பிட்டிருப்போம். அரசியல் ரீதியாக கைகோர்ப்பதைத்தான் நாங்கள் எதிர்க்கின்றோம். இப்போ அதிமுகவும் பாஜகவும் கடந்த சட்டமன்ற தேர்தலில் ஒரே கூட்டணியில் இருக்கும்போது அதை நாங்கள் கடுமையாக எடுத்தோம். ஏன்னா அது அரசியல் ரீதியான உறவு. அரசு ரீதியான சந்திப்பதை நாங்கள் எந்த எப்போதுமே குறை சொல்ல, அன்றும் குறை சொல்ல, இன்றைக்கி நாங்கள் குறை சொல்லலை. அதனால நீங்கள் இந்த கேள்விகளை வந்து பிரித்து பார்க்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம்.
ஆனா இப்ப பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டை பொறுத்தவரை கடந்த முறை வந்து பிஜேபி தனியாக தனக்கு வேண்டியவர்களை ஒன்று சேர்த்து கொண்டு போட்டியிட்டார்கள். அவர்களுடைய வாக்கு வங்கியும் அதிகரித்திருக்கின்றது. இது தமிழ்நாட்டை பொறுத்தவரை இந்த வளர்ச்சி என்பது, அவர்கள் கண்டிருக்கக்கூடிய இந்த அடுத்த கட்ட நகர்வு என்பது எவ்வளவு பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும், பாதிப்பை ஏற்படுத்தும் நீங்க நினைக்கிறீங்க?
அதாவது என்னமோ பாஜக வளர்ந்துருச்சு தமிழ்நாட்டில்ங்கிற மாதிரியாக ஒரு கற்பனையில் பல பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க.
நாங்க எல்லாரும் பார்த்து
வெளிநாடு வாழ் அயலக தமிழர்களும் கூட அதை நம்புறாங்கிறது தான் எனக்கு வேடிக்கையாக இருக்குது.
இல்ல, நீங்க எந்த செய்தியை சொல்றீங்களோ அந்த செய்தியை தானே நாங்க படிக்கிறோம்.
என்னன்னா, கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
கடந்த முறை தேர்தல் வரும் பொழுது மூன்றாவது பெரிய நிலையில் வாக்குகளை பெற்றது வந்து பிஜேபியோட கூட்டணி தான். நீங்கள் வெளியிட்ட செய்தியை தான் நாங்க படிச்சோம்.
அதாவது ஒரு கூட்டணி அமைத்து அந்த கட்சிகளுடைய வாக்குகளையும் பெற்றுதான் பாஜக எங்களுக்கு கூட்டணி கிடைத்த வாக்காக காட்டுகிறது. அது பாஜகவுக்கு கிடைத்த வளர்ச்சி என்று பார்த்துவிடக்கூடாது. அதில் பாட்டாளி மக்கள் கட்சி இருந்தது, டிடிவி தினகரனுடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இருந்தது, அது இல்லாமல் சரத்குமார் அவர்களுடைய இணைப்பு இருந்தது, இன்னும் பல சாதிய கட்சிகள் அமைப்புகளுடைய ஆதரவு இருந்தது.
சரத்குமாருடைய கட்சி இருந்தது.
இவற்றையெல்லாம் பெற்றுதான் அது பாஜக கூட்டணியுடைய வளர்ச்சியாக காட்டுகிறார்கள். பாஜகவுடைய வளர்ச்சியாக காட்டவில்லை. பாஜக தனித்து நின்றால் என்ன நிலையை சந்திக்கும் என்பது எல்லாருக்குமே தெரியும்.
ஆனா இங்க யாருமே
தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி மாவட்டத்தை தவிர பெரிய பேஸ் அவங்களுக்கு எங்கேயுமே இல்லை.
இல்ல, இப்ப யாருமே இங்க தனித்து நிக்கலையே, திமுக கூட தனித்து நிக்கலையே.
அதாவது தனித்து நின்றால் ஒவ்வொரு கட்சியும் என்ன வாக்குகளை பெறும் என்பது நமக்கு தெரியும். அந்த பட்டியலில் வரும்போது கூட 10வது இடத்தை தாண்டி தான் பாஜக வர முடியுமே தவிர தமிழ்நாட்டை பொறுத்தவரை முதன்மையான இடத்துக்கெல்லாம் வர முடியாது. ஒன்று. இன்னொன்று, வட இந்தியா அல்ல தென்னிந்தியா.
தங்களுடைய புரிதலுக்காக சுட்டி காட்டுகிறேன். தென்னிந்தியாவில் படித்தவர்கள் அதிகம். அதனால தான் கேரள மாநில பாஜக தலைவர் ஒரு பேட்டியில் சொல்றாரு, ஏன் கேரளாவில் பிஜேபி வரல, இங்கே படித்தவங்க அதிகமாக இருக்கிறாங்க அப்படிங்கிறார். அவரே ஒத்துக்கொண்ட வார்த்தை காணொலியில் பதிவுகளில் இருக்கு. அப்போது தமிழ்நாடும் அப்படிதான். தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலையும் வந்து மக்கள் வந்து சாதியாக மதமாக பிரிந்து கிடக்கவில்லை. சாதியை நம்புகிறார்கள், மதத்தை நம்புகிறார்கள், அவரவர் வேலையை பார்க்கிறார்கள். ஒருவருக்கொருவரான மோதலை யாரும் விரும்பவில்லை. இதுதான் தமிழ்நாடு, தென்னிந்தியா. அப்போது வட இந்தியாவில் வந்து பிரிவினைகள், பிளவுகள், வெறுப்பரசியலை உருவாக்கி தான் பாஜக தன் இடத்தை பிடிச்சிருக்கு. ஆனால் தமிழ்நாட்டில் இந்துக்கள், முஸ்லீம்கள், கிறிஸ்தவர்கள், மற்ற சாதி மக்கள் எல்லாருமே ஒத்துமையாக வாழ்கிறாங்க. அவங்களுக்கு வந்து கருத்து வேறுபாடுகள்லாம் பெருசாகலாம் இல்லை, சகோதரர்களாக இருக்கிறாங்க. அதனால பாஜகவுடைய வளர்ச்சியெல்லாம் வந்து வட இந்தியா அளவுக்கெல்லாம் இங்கே தமிழ்நாட்டில் பார்க்க முடியாது. கடந்த பாராளுமன்ற தேர்தலில் கொஞ்சம் கூடுதலாக கூட ஓட்டு வாங்கியிருக்கலாம். அது காரணம் என்னன்னு சொன்னால், பிரதமர் வேட்பாளர் என்ற அடிப்படையில் மோடியை வந்து அவங்க முன்னிறுத்தினாங்க. அதற்காக கூட வந்து வாக்குகள் கொஞ்சம் கூடுதலாக இணைஞ்சிருக்கலாம். அதை வந்து வளர்ச்சி என்று பார்க்க முடியாது. வீக்கம் வேறு, வளர்ச்சி வேறு.
இப்போ பொறுத்த வரைக்கும் பிஜேபியுடைய நிலை எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க தமிழ்நாட்டில்?
தமிழ்நாட்டில் அவங்க பெரிய இடத்தை பெறலை. அதாவது பரபரப்பாக அண்ணாமலையின் மூலமாக அறிக்கை அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது. நல்லா புரிந்து கொள்ளணும். அதை ஊட்டி வளர்க்கக்கூடிய அளவுக்கு சமூக வலைதளங்களில் அவர்கள் தரப்பு கடுமையாக வேலை செய்கிறார்கள். ஆனால் சமூக வலைதளங்கள் மட்டுமே அனைத்தையும் தீர்மானிப்பதில்லை. அது ஒரு தகவல் பரிமாற்றம். களம்தான் அனைத்தையும் தீர்மானிக்கிறது. தமிழ்நாட்டில் களத்தில் வந்து மக்கள் என்ன நினைக்கிறாங்க, ஒவ்வொரு குக்கிராமத்திலும் 2 கட்சி கொடிகள் தான் 99% இருக்கு. ஒன்று திமுக கொடியாக இருக்கணும் அல்லது அதிமுக கொடியாக இருக்கணும். தமிழ்நாட்டு மக்கள் ஒன்று திமுக ஆட்சிக்கு வரணும் அல்லது அதிமுக ஆட்சிக்கு வரணும், இதை தான் விரும்புகிறாங்க. பந்து இவர்களுக்குள் தான் இருக்க வேண்டுமே தவிர மூன்றாவதாக யார் கையிலும் போய்விடக்கூடாது என்பது தொடர்ச்சியாக தமிழ்நாட்டு மக்கள் நினைக்கக்கூடிய எண்ணப்பாடாக இருக்கிறது. மற்ற பலர்கள் வந்தாலும் கொஞ்சம் வாக்குகள் விழும். ஏன்னா தமிழ்நாட்டில் ஒன்று புரிஞ்சுக்கிடுங்க, எப்போதுமே ஒரு 20% பேர் இருக்கிறாங்க. அவங்க புதிதாக யார் வந்தாலும் அவங்களை ஆதரிப்பாங்க. அது விஜயகாந்த் ஆதரிச்சிருக்காங்க, திரு வைகோ அவர் ஆதரிச்சிருக்காங்க, திரு மூப்பானார் அவர்கள் ஆதரிச்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு காலகட்டத்திலும் இப்படிப்பட்ட 20% மக்கள் எதிர்பார்ப்பும் அப்படிதான் இருக்கும். நாளைக்கு விஜயை கூட அவங்க ஆதரிக்கலாம், அதுக்கப்புறம் சிம்பு தனுஷ் வருவாரா என்று கூட அவர்கள் எதிர்பார்க்கலாம். அதை தாண்டி இன்னொரு கலைத்துறையில் யாராவது வருவார்களா என்று கூட எதிர்பார்க்கலாம். ஒரு 20% மக்கள் எதிர்பார்ப்பும் அப்படி தான் இருக்கும். அந்த வாக்குகள் அப்படி அலைமோதிக்கிட்டே இருக்கும் என்றைக்குமே. ஆனால் இதை தாண்டி திமுக மற்றும் அதிமுக வாக்கு வங்கி என்பது வலிமையானது.
திராவிட அரசியல் என்பது இத்தனை ஆண்டு காலமாக நடந்து கொண்டிருக்கின்றது.
அதை
இப்ப தமிழ்நாட்டை பொறுத்தவரை தமிழ் தேசிய அரசியலும் ஒரு புறம் பயங்கரமா பேச பொருளாக மாறி இருக்கின்றது. இப்ப நடக்கக்கூடிய தேர்தலில் கூட, இடைத்தேர்தலில் கூட நேரடி மோதல்ல தமிழ் தேசிய கட்சியான நாம் தமிழரும் திமுகவும் சந்திக்கிறாங்க. நாம் தமிழருடைய வளர்ச்சி என்பது தமிழ்நாட்டில் எப்படி இருக்கின்றது உங்களுடைய பார்வை?
அதாவது திரு சீமான் அவர்கள் ஒரு வசீகரமான ஒரு பேச்சாளர், சினிமா துறையிலிருந்து வந்தவர் என்பது ஒரு கூடுதல் பலம். அவர் தமிழ் தேசியத்தை ஆரம்ப காலத்தில் பேசும்போது எங்களை போன்றவர்கள் ஆதரித்தோம். ஆனால் தமிழ் தேசியம் என்பது தமிழ் பாசிசமாக உருவெடுக்கக்கூடிய நிலை வந்துகின்ற போது எங்களை போன்றவர்கள் அவரை அரசியல் ரீதியாக கருத்தியல் ரீதியாக இருக்கக்கூடிய நிலைக்கு நாங்கள் உருவாகி இருக்கின்றோம். புரிந்து கொள்ளணும்.
தமிழ் தேசியம் என்பது திராவிட அரசியலுடைய ஒரு நீட்சியாக நாங்கள் பார்க்கின்றோம். உதாரணத்துக்கு நான் எங்களுடைய மனிதநேய ஜனநாயக கட்சி, திருமுருகன் காந்தி அவருடைய மே 17 இயக்கம், தமிழக வாழ்வுரிமை கட்சியுடைய தலைவர் தி வேல்முருகன் அவர்களுடைய அரசியல், அதே போன்று தனியரசு அவர்களுடைய தமிழக கொங்கு இளைஞர் பேருடைய அரசியல், இப்படி நான் எங்களுடைய அரசியல் பார்வைகள் எல்லாமே திராவிட இயக்க அரசியலை தொடர்ச்சியாக தான் தமிழ் தேசியத்தை பார்க்கிறோம். ஆனால் சீமான் பேசுவது தமிழ் தேசியம் அல்ல, தமிழ் பாசிசம். இவர் என்ன செய்றாரு, தமிழர்கள் மட்டுமே ஆளணும், மற்றவர்கள் வாழணுங்கிறாரு. கேட்பதற்கு கவர்ச்சியாக இருக்கும். உலகமயமாக்கப்பட்ட இன்றைய சூழலில் நாடு விட்டு நாடு புலம்பெயர்வதும் இடம் விட்டு இடம் மக்கள் நகர்வதும் வாழ்வதும் தவிர்க்க முடியாததாக மாறி இருக்கு. இப்போ எத்தனை தமிழர்கள் இங்கே வந்து Malaysia வுக்கு வந்து வேலைக்கு வர்றாங்க, அவர்கள்லாம் வரக்கூடாது வேலைக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால் எவ்வளவு பேருடைய
இல்ல வரக்கூடாதுன்னு அவர் சொல்லலையே.
இல்லை ஒரு நிமிஷம் சொல்கிறேன். இப்போ ஒரு கட்டத்தில் என்ன ஆயிடுச்சுன்னா, தமிழர்களுடைய வேலை வாய்ப்பை வந்து அவர்கள் ஆக்கிரமிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து அதிகாரிகளாக வராங்க பார்த்தீங்களா, அவர்களை சொல்லலாம். தொழிலாளர்களாக வரக்கூடியவங்களும் சொல்றது வந்து நியாயமா? அதனால தான் நம்ம என்ன சொல்றோம், நம்ம கவனமாக இதை கையாள வேண்டும். தமிழ் தேசியத்தை தமிழ் பாசிசமாக மாற்றுவதை ஏற்க முடியாதுன்னு சொல்றோம். அடுத்ததாக தந்தை பெரியாரை தாக்குவதன் மூலமாக தன்னை தற்காத்து வளர்த்துக்கொள்ளலாம்னு நினைக்கிறாரு. தமிழ்நாட்டை பொறுத்தவரை நீங்கள் திமுக அதிமுக எந்த கட்சியாக இருந்தாலும் சரிதான், பெரியாரை பகைத்து பெரியாரை விமர்சித்து பெரியாரை குறை சொல்லி யாரும் வளர முடியாது. விஜய் அவர்களே வந்து பெரியாரை எங்களுடைய வழிகாட்டி தலைவர்கள் ஒருவராக தான் அவர் கருதுறார், உங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது இவர் என்ன செய்றாரு, பாஜகவே செய்ய துணியாத அரசியலை செய்து பெரியாரை விமர்சிக்கிறார். பெரியாரை விமர்சிக்க வேணாம்னு நம்ம சொல்லலை. ஏன்னா பெரியாருடைய எல்லா கருத்துக்களையும் நீங்கள் உடன்பட முடியாது, நானும் உடன்பட முடியாது. நாங்கள் வந்து பெரியாருடைய கடவுள் மறுப்பு கொள்கைகள்லாம் மாறுபடுறோம். அதே சமயத்தில் சமூக நீதி சார்ந்த கருத்துக்களில், மனிதாபிமான சார்ந்த கருத்துக்களில் நம்ம பெரியாரை ஆதரிக்கின்றோம். பெரியார் என்ன சொல்றாரு, நான் சொல்லக்கூடிய எல்லா கருத்துலையும் ஏற்றுக்கொள்ளணும்னு அவசியம் இல்லை, என் கருத்தில் மீது நீங்கள் மாற்று கருத்தாக விமர்சனம் வைக்கலாம்னு சொல்றாரு. அவர் கருத்தின் மீது மாற்று கருத்துக்களையும் விமர்சனம் வைப்பது தவறில்லை. ஆனால் சொல்லாத கருத்துக்களை சொன்னதா சொல்லக்கூடாதுல்ல. அப்போ சீமான் வந்து அபாண்டமான ஒரு படிகளை வந்து பெரியார் மீது போடுகின்ற போது எல்லாருக்குமே கோபம் வருது. அப்போ இது ஏன் இந்த வேலையை சீமான் செய்கிறாரு? சீமானுக்கு வந்து எதிர்ப்பது, சீமான் எதிர்க்க வேண்டியது தமிழ்நாடு தமிழ் தேசியத்துக்கு எதிரானவர்களையா அல்லது இதற்கு ஆதரவாக கருத்தியலை பரப்பிய பெரியாரையா என்ற ஒரு கேள்வி வருகிறது. பெரியார் அவர்கள் ஒரு கட்டத்தில் திராவிட நாடுன்னு பேசுறார். அதுக்கு பிறகு பிற திராவிட மாநிலங்களில் இதற்கான ஆதரவு தளம் வரலங்கும் போது கோவப்படுறாரு. நம்ம தமிழ்நாட்டை தான் நம்ம வந்து முன்னுரிமைப்படுத்தணும், தமிழர்களை தான் எழுச்சிப்படுத்தணுங்கிற நிலையை அவர் பிறகு சொல்றார்.
ஏன்னா மற்றவங்க யாருமே அதை ஏற்றுக்கல. அவங்க அவங்க மாநிலத்துல அவர்கள் தலைமை ஏற்கணுன்றதுல அவர்கள் ரொம்ப உறுதியா இருந்தாங்க.
என்ன காரணம், அங்கெல்லாம் பெரியார் போன்றவர்கள் இல்லை, புரிஞ்சு கொள்ளணும்.
அவர் அங்க அவர் வந்து இப்ப பெரியார் போன்றவர்கள் அங்க இல்லை அப்படின்றது ஒரு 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 விஷயமா இருந்தாலும் கூட, இப்போ நீங்க சீமான் மீது வைக்கக்கூடிய இந்த குற்றச்சாட்டுகள் இந்த விஷயங்கள் இவ்வளவு இருந்தாலும் இதே குற்றச்சாட்டுகளை ஈவேரா மீது திமுகவும் வைத்தது, அண்ணா வைத்தாரு.
யாருங்க மறுக்கிறா?
ஆனா அந்த குற்றச்சாட்டை இப்ப இவர் வைக்கும் போது இவரை மட்டுமே ஒட்டுமொத்தமாக எல்லாரும் சேர்ந்து பாக்குறீங்களா?
அண்ணா ஒரு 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 ஒரு
இதுல எனக்கு முரண்பாடு, இது எனக்கு வேறு வேறு விதமான பார்வையாக இல்ல இருக்கு.
நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. ஒரு விஷயத்தை நல்லா நீங்கள் தெளிந்து சிந்திக்க வேண்டும் என்பதற்காக என்னுடைய தாழ்மையான கருத்தை எடுத்து வைக்கிறேன்.
ம் ம்
அண்ணா பெரியாரை விமர்சித்ததும் பெரியார் அண்ணாவை விமர்சித்ததும் தந்தைக்கும் மகனுக்குமான முரண்பாடுகள் என்ற அடிப்படையில் தான் நீங்கள் பார்க்க வேண்டும்.
ம்
அதாவது ஒரு பூனை வந்து எலியை கவுறதை வந்து வேற மாதிரியா பார்க்கணும், ஒரு பூனை தன்னுடைய குட்டியை கவுறதை வேற மாதிரியா பார்க்கணும். அப்படிதான் பெரியாருக்கும் அண்ணாவுக்குமான முரண்பாடுகள் இருந்தது. அதே நேரத்தில் கடைசி காலத்தில் அண்ணாவும் பெரியாரும் எவ்வாறு உறவாக இருந்தார்கள், புரிதலோடு இருந்தார் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அது மாதிரி பெரியாருக்கு ராஜாஜிக்கும் எவ்வளவு முரண்கள் இருந்தது, அதை சார்ந்த உடன்பாட்டுக்கும் மிக்க நடவடிக்கைகளும் அவர்களுக்கு மத்தியிலே இருந்தது, நெருக்கமாக இருந்தாங்க.
ஆமா, ரொம்ப நெருக்கமா இருந்தார் பிஜேபியோட.
இப்போ அந்த அடிப்படையில் நம்ம என்ன சொல்றோம்னா, பெரியாருடைய கருத்துக்களை விமர்சிக்க வேண்டாம்னு சொல்லலை. ஆனால் அவர் சொல்லாததே சொன்னதாக சொல்லக்கூடாது.
இல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா,
அண்ணா வந்து பெரியார் சொன்னதாகத்தான் பல விஷயத்தை சுட்டிக்காட்டி அது மீது மாறுபட்ட கருத்தை எடுத்து வைத்தார். அது தவறுன்னு சொல்ல முடியாது. ஆனால் பெரியார் சொல்லாத கருத்துக்களெல்லாம் வந்து சீமான் சொல்லி பெரியார் இப்படி சொன்னதா வந்து அவதூறு பரப்ப நியாயம். அதனால தான் நம்ம சீமான் இது விமர்சிக்கிறோம்.
இல்ல தமிழ் காட்டுமிராண்டி மொழி என்பதை அவர் சொன்னார், அதுக்கு மறுப்பு தெரிவிக்க முடியாது சொன்னார்.
ஆமாம், அல்ல அதுக்கு என்ன சொன்னார் அவர்? பெரியார் என்ன காரணம் சொன்னாரு? மொழியை வந்து அறிவியல் மொழியாக கொண்டு போகணுமே தவிர பக்தி மொழியாக கொண்டு போகக்கூடாது.
இல்ல, தமிழ் அறிவியல் இருக்கு,
ஒரு நிமிஷம், அந்த காலகட்டத்தில் அவர் சொன்ன கால இல்லை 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 தொடர் ஒன்று புரிஞ்சுக்கிடுங்க.
தமிழ் அறிவியல் இருக்கு, அவரு பார்க்கலன்றதுக்காக அது இல்லைன்னு ஆயிராது இல்லையா?
அதாவது இருக்கு என்பதை நம்ம மறுக்கலை. ஆனால் அந்த நேரத்தில் மிகைத்திருந்தது பக்தி தமிழின் பெயரால். அதனாலதான் அதை தாக்குனாரு பெரியார். அதை மட்டும் தாக்கல, திருக்குறளே தாக்குனாரு.
ஆமா, அதுதான் நான் சொல்ல வரேன், அதுதான் நானும் சொல்றேன்.
புரியுதா இல்லையா? கண்ணகியை விமர்சனம் பண்ணாரு. அதாவது அந்த விமர்சனங்களின் பின்னணியும் நியாயங்களை நீங்க பார்க்கணும்.
நான் என்ன அதுல என்ன விஷயங்கள் பார்க்கிறேன்னா, அந்த சந்தர்ப்ப சூழ்நிலையில நீங்கள் அதை விமர்சித்தீர்கள், அந்த காலகட்டத்திற்கு உங்களுக்கு அது தேவைப்பட்டது, அதை பற்றி பேசினீர்கள், சரி. அதை 2025 வரை தூக்கிட்டு வர வேண்டிய அவசியம் இல்லையேன்னு சொல்றோம் நாங்க. இப்ப இந்த மலேசிய திருநாட்டை பொறுத்தவரை எங்களுக்கு அவருடைய சித்தாந்தம் என்பது எங்களுக்கு இங்க தேவையே கிடையாது.
உங்களை நீங்க பின்பற்றுங்க நாங்கள் சொல்லவே இல்லையே.
இல்ல, நான் என்ன சொல்ல வரேன்னா, இங்க இல்லையா இப்படி ஒரு இஸ்லாமியர்களை பொறுத்தவரை அவங்க கூட யாருக்கு நான் வாக்களிக்கிறது அப்படின்ற ஒரு சிந்தனை இல்லாம இருக்கிறாங்க. ஏன் மக்கள் இப்படி குழப்புறீங்க?
90% நம்முடைய தமிழர்கள்ட்ட இப்ப நான் அந்த கருத்தியல் எடுத்து வச்சு நாங்கள் நிகழ்ச்சி நடத்த உடனே பலத்த ஆதரவு, அவ்வளவு ஃபோன் வருது எங்களுக்கு.
ஆனா உண்மை என்ன என்றால் தமிழ் முஸ்லிம்களுடைய Malaysia வுடைய பங்கு என்பது மிக பெரியது.
நம்முடைய கலாச்சார பண்பாட்டு பண்டிகையான பொங்கலை முன்வைத்து Malaysia வில் ஓப்பன் ஹவுஸை உருவாக்கணும்னு முடிவு பண்ணிட்டோம்.